சிபிஐ விசாரணை வந்தாதான் தெரியும் இதுல யாரு என்ன, எப்படி சதி நடந்திருக்குதா இல்லையா, சூழ்ச்சி நடந்திருக்குதா இல்லையா. ஆனா நான் இன்னைக்கு என்னால எதுவும் சொல்ல முடியல. ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், அவ்வளவுதான். இது சந்தேகம் தான், இதெல்லாம் உறுதிப்படுத்த முடியல எனக்கு, இது சந்தேகம் தான் இதுல. அதனால இதையெல்லாம் ஒரு சொல்ல கடமைப்பட்டிருக்கு இதெல்லாம். ஆனா இந்த அளவுக்கு நான் போய் அரசியல் தான் பேசணும்னு அவசியம் கிடையாது எனக்கு. ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அதே நேரத்துல எல்லாருக்கும் கடமை இருக்கு, அரசியல் கட்சிகளுக்கும் கடமை இருக்கு. இப்போ எங்களை போன்ற அரசியல் கட்சிகளுக்கு கடமை இருக்குது. நாங்க தொண்டர்களை இவ்வளவு நேரம் காக்க வைக்கிறது காக்க வைக்க மாட்டோம். தொண்டர்கள் வந்தாங்கன்னா வெயில்ல நிக்க கூடாது, குடிநீர் தண்ணி குடி குடிக்கிற தண்ணி கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், அவங்க பாதுகாப்பா வரணும், பாதுகாப்பா போகணும். ஏன் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு ஒரு மாநாடு நடத்தினேன் நான். பத்து லட்சம் பேர் வந்தாங்க மகாபலிபுரத்துல. அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல. ஏன் வர முடியலன்னா காவல்துறை அவங்கள வண்டியெல்லாம் திருப்பி விட்டுட்டாங்க. ஏன் திருப்பி விட்டா உள்ள வந்தா இடம் இல்லை. காவல்துறை செஞ்சது சரிதான். ஏன்னா உள்ள வந்தாங்கன்னா இன்னும் நெரிசல் வரும். அதனால அதெல்லாம் அதான் பிளானிங். ஆனா இதே பிளானிங் முந்தா நாள் செஞ்சிருக்கணும். இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, காவல்துறை அவங்கள உள்ள விட்டுறக்கூடாது, தடுத்திருக்கணும். நீ போப்பா இங்க இடம் இல்லைன்னு சொல்லிருக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாம் பண்ணணும். கட்சிகளுக்கும் பொறுப்புணர்வு இருக்குது, அதே போன்ற பொதுமக்களுக்கும் பொறுப்புணர்வு இருக்கு. அந்த கூட்டத்துக்கு யாராவது குழந்தைங்களை கூட்டு போவாங்களா? இப்போ இது உங்க கூட்டம் எவ்வளவு அழகா அமைதியா நடக்குது. உங்களுக்கு எல்லாம் இருக்கைகளுக்கு சேர் இருக்கு. நீங்க வரீங்க, எல்லாருக்கும் சேர் போட்டு உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறீங்க. ஆனா அங்க சேர்லாம் கிடையாது. கும்பல்ல அப்படியே போய் கூட்டமா அப்படியே தள்ளி கிள்ளி போய் அங்க குழந்தைங்களை யாராவது கூட்டு போவாங்களா? இல்ல பெண்கள் யாராவது அங்க அந்த கூட்டத்துல போய் நெரிசல கூட்டு போவாங்களா? அவங்க என்ன பண்றாங்களோ அவங்களுக்கே தெரியல, அப்படியே அடிச்சு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. அது போன்ற சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு. சினிமாக்காரங்களை பாக்குறதுன்னா அப்படியே அலமோதி அடிச்சு.